ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் இன்னைக்கு ஈவினிங் பத்மபூஷன் அவார்டு வாங்க போறாரு. அதுக்காக நேற்று நைட்டு டெல்லி கிளம்பி வந்துட்டாரு. இப்போ நம்ம தல அஜித் சார் பத்மபூஷன் விருது வாங்குறது தான் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கான டாக்கா போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியால. ஏகே ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்டா இருக்கு. இன்னைக்கு நடக்க போற அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம தல அஜித் சார் போயிட்டு அவார்டு வாங்க போற மொமெண்ட் வேற லெவல் கூஸ்பம் மொமெண்ட்டா இருக்க போகுது. நம்ம தல அஜித் சார் கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி இது. அண்டு இந்த ஏப்ரல் மந்த் ஏகே ஃபேன்ஸுக்கு ஹாப்பியான மந்த் இது. ஏன்னா நாம எதிர்பார்த்தா அந்த ஃபேன் பாய் சம்பவமான குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆனிச்சு. எல்லாருக்கும் ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் செம்மையான வசூலும் பண்ணி இப்போ வேற லெவல் ரெக்கார்டு வச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, படம் ரிலீஸ் ஆகி நம்ம தல அஜித் சார் ரேஸில் வின் பண்ணி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாரு. அது ஒரு மொமெண்ட்டும் கிரியேட் ஆனிச்சு. அண்டு நெக்ஸ்ட் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸான நேரம், சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் சிஎஸ்கே மேட்ச் பார்க்க நம்ம தல அஜித் சார் ஃபேமிலியோட வந்திருந்தாரு. அங்கே அவர் மட்டும் இல்லை, அவர் கூட சிவகார்த்திகேயன், ஸ்ருதிஹாசன் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் போய் மேட்ச் பார்த்தாங்க. அது ஒரு சர்ப்ரைஸான மொமெண்ட். அண்டு இப்போ இன்னைக்கு பத்மபூஷன் அவார்ட் டெல்லியில் வாங்க போறாரு. ஸோ இந்த ஏப்ரல் மந்த் ஃபுல்லாக நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கான மந்த். ஒவ்வொரு நாளும் செம்ம ஹாப்பியான மொமெண்ட்டாக இருந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த இயர் இந்த மந்த்தை யாராலும் மறக்க முடியாது. அண்ட் இப்போ அவார்டு வாங்க போனதுக்கு நம்ம தல அஜித் சார் ஃபேமிலியும் கூட்டிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக அவங்களுக்கும் அங்கே மிகப்பெரிய ப்ரௌட் மொமெண்ட்டாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போற அந்த பத்மபூஷன் அவார்டுக்கு நம்ம தல அஜித் சார் டெல்லி போயிட்டாரு. அந்த மொமெண்ட்டுக்கு நீங்க எவ்வளோ வெயிட் பண்றீங்கன்றதை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.